இந்த வீடியோவிலங்க அரைக்கீரை தான் கடைஞ்சிருக்கிறோம். எப்படின்னா கொஞ்சமாக தண்ணி வச்சுருங்கங்க. அளவாக தண்ணி வச்சா போதும். நல்லா க்ளீன் பண்ண கீரை அரைக்கீரையை நல்லா அலசி எடுத்து வச்சுங்க. அதோட கொஞ்சம் பருப்பு, பாசிப்பருப்பு போட்டுக்கணும். அப்புறம் தக்காளி, வெங்காயம், வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் போடுங்க. அப்புறம் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், சீரகம், பூண்டு, உப்பு, மஞ்சத்தூள், ஒரு பிஞ்ச் புளி. அந்த புளியும் சேர்த்து போட்டுருக்கோங்க. ஏன்னா அதுக்குள்ள ஒரு தனியாக ஒரு டேஸ்ட் இருக்கும். அந்த புளி கொஞ்சோண்டு போட்டால் போதும். தக்காளி போடுறதால கொஞ்சமாக போட்டால் போதும். இதெல்லாம் நல்லா வேக வச்சு ரெண்டு விசில் வச்சா போதுங்க. நம்ம பாத்திரத்தில் போட்டு கடையலாம். ஒரு அவசரத்துக்கு குக்கரில் போட்டோம்னா ரெண்டே ரெண்டு விசில் போதும், சீக்கிரம் வெந்துடும். அப்புறம் அந்த தண்ணியை இருத்து வச்சுட்டுங்க மத்து போட்டு கடையணும். இந்த மத்து போட்டு கடையிற வீடியோ வந்து ஒன்று இருக்குது, நம்ம சேனலில் இருக்குது, ரெண்டு கூட இருக்குது. அதில் ஏதாவது ஒன்று பின் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. தண்ணியை இருத்து வச்சுட்டு நல்லா மத்தாலே மசிச்சு விட்றணுங்க. மசிச்சு விட்ட பிறகு எண்ணெய், அது தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் வச்சு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், காஞ்ச வத்தல், வத்தல்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த வத்தல், அடுத்து கொஞ்சம் வெங்காயம், இதெல்லாம் போட்டுங்க. நல்லா எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சதும் நல்லா வெங்காயத்தெல்லாம் போட்டு வதக்கிட்டுங்க. அதையும் சேர்த்து போட்டு மத்து வச்சு கடைஞ்சி அதுக்கு வடித்த தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.